ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் தொடர்ச்சியாக ஆண்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். அப்போ இந்த மீன ராசியில் பிறந்த நபர்கள் நிறைய பேருக்கு அந்த பிறப்பை அறுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. மீனராசிங்கிறது எளிதாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பேரெல்லாம் பார்த்தோம்னா நிறைய எஸ்ல வரும். இப்போ இந்த சரவணன், சங்கர், சாஸ்வின், இந்த மாதிரி சண்முகம், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் வரும். இதையும் தவிர தே, தோ, தேன இப்போ இந்த தேவேந்திரன், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் அதிகம். பொதுவாகவே இந்த தேவகுரு, தேவநாதன், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் மீனராசியில் வரும். எல்லோருக்கும் நல்லது செய்வது, தனக்கென்று வரும்பொழுது நல்லது செய்வதற்கென்று யாருமே இல்லாத ஒரு அமைப்பு. இவருடன் பழகக்கூடிய பெண்கள் எல்லாருமே பொதுவாக இவர்களை நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள் அவர்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு. அது ஒரு மொபைல் ரீசார்ஜாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு வண்டி வாங்கிக்கூடிய அது ஒரு மொபைல் ரீசார்ஜாக இருக்கலாம், இல்லை பிக்கப் டிராப்பாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுற விஷயமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இவர்களை நன்றாக உபயோகித்து விட்டு இவர்களுக்குன்னு வரும் பொழுது எந்த ஒரு நல்லதையும் செய்யாமல் கருவேப்பலை போல் நன்றாக உபயோகித்து பிறகு இவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். அப்ப அந்த சூரியன்கிறவர் இவர்களுக்கு கடனையும் கொடுக்கக்கூடிய நபர். அதிகமாக கடன் சுமைகளை தலையில் வைத்து திணறிக் கொண்டிருப்பவர்களும் இந்த மீனராசி ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் தொடர்ச்சியாக ஆண்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசிக்கு 12வது ராசியாக வருகிறது. இந்த 12ஆம் இடம்ங்கிறது மோட்சஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த மீன ராசியில் பிறந்த நபர்கள் நிறைய பேருக்கு அந்த பிறப்பை அறுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. இந்த ராசியானது ஒரு நீர் ராசி. இந்த ராசிங்கிறது ஒரு பெண் ராசி. இங்கு புதன் என்ற கிரகம் நீசம், குரு என்ற கிரகம் ஆட்சி, சுக்கிரன் என்ற கிரகம் இங்கு உச்சம். இப்போ 12ஆம் இடம்ங்கிறதே மறைவு ஸ்தானம். இப்போ மறைவு ஸ்தானம்னாவே நிறைய சூட்சுமங்கள், மர்மங்கள் எல்லாம் இதனுள் மறைத்து வைக்கப்படுகிறது உண்டு. இப்போ இந்த நபர் மீனராசிங்கிறது எளிதாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பேரெல்லாம் பார்த்தோம்னா நிறைய எஸ்ஸில் வரும். இப்போ இந்த சரவணன், சங்கர், சாஸ்வின், இந்த மாதிரி சண்முகம், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் வரும். இதையும் தவிர தே, தோ, தேன இப்போ இந்த தேவேந்திரன், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் அதிகம் பொதுவாகவே இந்த தேவகுரு, தேவநாதன், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் மீனராசியில் வரும். இவர்கள் mentally this people are very strong. எந்த ஒரு விஷயத்தையும் பிரம்மாண்டமாக யோசிப்பது, கடன் நோய் எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய நபர்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதிலும் குறிப்பா அந்த இரண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக யோசிப்பவர்கள், எப்படியாவது அந்த இரண்டாவது குழந்தையை முன்னேற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடிய நபர்கள், டாக்குமெண்டேஷன், இந்த எழுத்துப்பூர்வமான விஷயங்கள்லாம். ஏன்னா இவர்களுக்கு நான்காம் வீட்டை குறிகாட்டக்கூடிய புதன் ராசியில் நீசம். அப்போ இந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளம் எல்லாம் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் கொஞ்சம் அதிகம் பிரச்சனை, சண்டை, என் இடத்துல உங்க வண்டியை விட்டுட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நபர்கள். குரு உச்சம், குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், உணவு பிரியர்கள், உணவு இனிப்பு பிரியர்கள், அதனால் உடல் ஒபேசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன், அதனால் லெக் பெயின், கால் வலி, ஆர்த்தோ ப்ராப்ளம், பேக் பெயின் இதெல்லாம் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். கொஞ்சம் இந்த சகோதரர்கள் சகோதரிகள் வழிகள் எல்லாம் ஓரளவுக்கு நிம்மதி குறைவான நபர்கள் அப்படிங்கிற மாதிரி இவர்களை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் பெயர், புகழ், அந்தஸ்து இதற்கு ரொம்ப ஆசைப்பட்டு எப்படியாவது தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல இவர்கள் ரொம்பவும் பயணிப்பார்கள். வாழ்வின் பின்னாளில் இவர்களுக்கு அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ஈடுபாடுங்கிறது உண்டு. எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் சுய முயற்சியால் முன்னேறக்கூடிய நபர்கள் அப்படின்னு இந்த மீனராசியை நாம் பார்க்க முடியும். அமைதியாக எதையாவது ஒன்றை நாம் சாதிக்க வேண்டும். இயற்கையிலேயே அறிவாளியாக பிறக்கக்கூடிய நபர்கள். இதனுடைய சின்னம் பார்த்தோம்னா இந்த ரெட்டை மீன், அதுல ஒவ்வொன்றும் எதிர் திசையில் பயணிக்கக்கூடியது. அப்போ அந்த எதிர்ப்புகள் அதையும் மீறி எதிர்நீச்சல், இலக்கை நோக்கி பயணம், புதிய கோணம், புதிய விஷயத்தில் ஒரு புதிய கோணத்தில் ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அமைப்பு, விட்டு கொடுத்து போவது, வழக்கமான விஷயங்கள் இல்லாமல் வித்தியாசமான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியது.
ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. பெரிதாக பழிவாங்கக்கூடிய உணர்வுகள் இவர்களிடம் இல்லை. இப்போ இந்த நீர் ராசியோடைய அமைப்பே என்ன அப்படின்னா, இந்த நீருடைய தன்மையே பொதுவாக ஒரு விஷயத்தை, ஒரு இடத்தை சுத்தம் செய்வது. அப்போ மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்வது, இவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் இவர்களை கழுவினாலும் திரும்பவும் அவர்களை சுத்தம் செய்து அந்த கர்மாவை இவர்கள் எடுத்துக்கொண்டு மற்றவர்கள் இவர்களை அவமானப்படுத்தினாலும் உதாசீனப்படுத்தினாலும் திரும்பவும் அவர்கள் முன் போய் நின்று பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி இல்லாமல் அவர்களுக்கு உதவி மற்றவர்களுடைய கர்மாவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு தன்னுடைய பிறவியை அறுப்பதுதான் பொதுவாகவே இந்த மீனராசியோடைய அமைப்பு. எல்லோருக்கும் நல்லது செய்வது, தனக்கென்று வரும் பொழுது நல்லது செய்வதற்கென்று யாருமே இல்லாத ஒரு அமைப்பு. இப்போ இவர்களை நம்பி இவர்களை வைத்து இவர்கள் மேல் காலை வைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நல்ல ஒரு உயரத்துக்கும் உச்சத்துக்கும் போன பிறகு இவர்களுக்கு அந்த நன்றி விசுவாசம் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு சிரிப்பாவது இருக்கலாம் பார்த்தீங்களா? அந்த சிரிப்பும் கூட இல்லாமல் இவர்களை பார்த்தாலும் பார்க்காதது போல் போய்விடுவார்கள். இவர்கள் எப்பொழுதும் ரொம்பவும் லாயலாகவும் விசுவாசமுமாக இருப்பார்கள். மற்றவர்களுடைய நிலைமையை கண்டு இறங்கி வருவார்கள். இறங்கி வந்து நிறைய பொறுப்புகளையும் ரெஸ்பான்சிபிலிட்டியையும் எடுத்துக்கொண்டு இவர்களால் முடியாத உதவிகளை கூட அவர்களுக்காக கண்டிப்பாக செய்யக்கூடிய நபர்கள். மற்றவர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக எடுத்துக்கொள்ளவர்கள். பேசும் பொழுது கூட மிகவும் மரியாதை கொடுத்து பேசக்கூடிய நபர்கள். உணர்வு பூர்வமாக இவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கி விடுவார்கள். பொதுவாக இவர்களுக்குன்னு வரும் பொழுது கொஞ்சம் மூட் அவுட்டாகவும் டல்லாகவும் இருப்பார்கள். இந்த கிரியேட்டிவ் ஐடியாஸ், ஆர்டிஸ்டிக் சென்ஸ் இதெல்லாம் இவர்களிடம் அதிகம். அதனால தான் இந்த மீடியா, ஊடகங்கள் போன்ற துறைகள்லாம் நம்ம இவர்களை கண்டிப்பாக காண முடியும். மேலும் they do for others, மற்றவர்களுக்காக அதிகம் செய்யக்கூடிய நபர்கள். இந்த ராசியில் சுக்கிரன் உச்சம் அப்படிங்கும் பொழுது பொதுவாக இந்த ஆண்கள் எல்லா ஆண்களை போல் அந்த ஒரு சின்ன வயதில் ஒரு மீடியம் ஏஜில் பார்த்தோம்னா காதல் போன்ற விஷயத்துக்கெல்லாம் அதிகம் ஏங்கக்கூடிய நபர்கள். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஆரம்பத்தில் இவர்களுக்கு ஏதோ ஒரு ஜாய், ஒரு ஃபேண்டசி போல் தோன்றினாலும் நாளடைவில் இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக, இந்த ஒரு லவ்வுக்காக, இந்த ஒரு அஃபெக்ஷனுக்காக இவர்கள் ஒரு பெரிய இழப்பையும் ஒரு கடனையும் சந்திக்க நேரிடுகிறது. இப்போ பெரும்பாலும் என்ன ஆகுது அப்படின்னா, இவருடன் பழகக்கூடிய பெண்கள் எல்லாருமே இவர்களை நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய காரியங்களை இவருடன் பழகக்கூடிய பெண்கள் எல்லாருமே பொதுவாக இவர்களை நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள் அவர்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு. அது ஒரு மொபைல் ரீசார்ஜாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு வண்டி வாங்கிக்கூடிய அது ஒரு மொபைல் ரீசார்ஜாக இருக்கலாம், இல்லை பிக்கப் டிராப்பாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுற விஷயமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இவர்களை நன்றாக உபயோகித்து விட்டு இவர்களுக்குன்னு வரும் பொழுது எந்த ஒரு நல்லதையும் செய்யாமல் கருவேப்பலை போல் நன்றாக உபயோகித்து பிறகு இவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் இவர்கள் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நாளாகிறது. எங்க இவர்கள் அந்த புத்தியை இவர்கள் ஓப்பன் செய்து நன்றாக யோசிக்கிறார்களோ அந்த இடத்தில் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ், லிவிங் டுகெதர் இதெல்லாம் இவர்களுக்கு கட்டாகிறது. ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய வீட்டில் சுக்கிரன் அப்படிங்கிறது நீசம். ஆனா அந்த சுக்கிரன்கிறது நீசம் ஆவதற்குள் நடக்கிறது என்னன்னா இவர்களுக்கு பெரிய கடன், பெரிய இஎம்ஐ. ஏன்னா ஏழாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு என்று வரக்கூடிய அந்த கன்னி ராசியாக வருகிறது. அப்போ இவர்கள் இந்த ஒரு இச்சையை, காமத்தை இதெல்லாம் கட்டுப்படுத்தி ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்கும் பொழுதுதான் இவர்கள் தெளிந்த ஒரு புத்திமான்களாக வருகிறார்கள். அந்த நாளிலிருந்து தான் இவர்களுக்கு அந்த சாதனை அப்படிங்கிறது ஆரம்பம். நிறைய இவர்களை நம்ம அந்த கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா இவர்களுடைய தனஸ்தானத்தில் சூரியன் உச்சம். அப்ப அந்த சூரியன்கிறவர் இவர்களுக்கு கடனையும் கொடுக்கக்கூடிய நபர். அதிகமாக கடன் சுமைகளை தலையில் வைத்து திணறிக் கொண்டிருப்பவர்களும் இந்த மீனராசி ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் உச்சம். இப்போ ஜனனகாலத்தில் அது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் முதல் குழந்தை, அதுவும் பெண் குழந்தை பிறந்த பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சம் என்பது கண்டிப்பாக ஏற்படுகிறது. வெற்றி ஸ்தானாதிபதி ராசியில் உச்சம். அப்போ யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல், யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தன்னுடைய சுயமுயற்சியால் மட்டுமே இவர்கள் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார்கள். நான்காம் அதிபதி இவர்களுக்கு ராசியில் நீசம். அப்போ அந்த எழுத்து, டாக்குமெண்ட்டு, கையெழுத்து போடுவது, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பக்கத்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களே இவர்களுடைய ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் போய் உச்சம், இவர்களே இவர்களுடைய லாபஸ்தானத்தில் நீசம்.
இப்போ எனக்கு எந்த லாபம் வரலனாலும் பரவாயில்ல, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்களை மூடிக்கொண்டு செலவு செய்வது. இவர்களுக்குன்னு ஒரு ஒண்ணுமே இல்லாம இருந்த போதிலும் எவ்வளவு பெரிய கடனை வாங்கினாலும் அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு உச்சத்தில் நாம் அடைய வேண்டும், செட்டில் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அது படிப்பாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கக்கூடிய அந்த வியாபார அமைப்பாக இருக்கலாம். எல்லா கடனையும் மொத்தமாக வாங்கி அந்த குழந்தைகள்டேருந்து பின்னாளில் ஒரு ரிட்டர்ன்ஸ் வருகிறது, இல்லை ஒரு அமைப்பு வருகிறது, அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலான வார்த்தையாவது வருகிறதா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான். இருந்தாலும் அனைத்து பொறுப்புகளையும் தம்மேல், அனைத்து கடனையும் தம்மேல் சுமத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மீனராசியில் பார்க்க முடியும். இவர்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியன் வந்து இவர்களுக்கு 8ஆம் இடத்தில் வந்து நீசமடைகிறார். அப்போ அரசாங்க அதிகாரிகள்கிட்ட இவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்திலிருந்து கடன் வாங்கும் பொழுது கூட இவர்கள் நமக்கு இந்த கடன் தேவையா, நம்ம சக்திக்கு இது முடியுமா அப்படிங்கிறத இவர்கள் கரெக்டாக பிளான் பண்ணலன்னா சில தோல்விகளையும் அவமானத்தையும் இவர்கள் சந்திக்க நேரிடும். இப்போ அரசாங்கத்துக்கே இப்படின்னா இப்போ தனியார் கடன் எல்லாம் முடிந்தவரை இவர்கள் ஒரு லக்ஸரிக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இவர்களுடைய 7ஆம் இடத்தில் புதன்கிறவர் வந்து ஆட்சி உச்சம். இவங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியை குறிகாட்டக்கூடிய கிரகம் அந்த இடத்தில் நீசம். இப்போ நிறைய மீனராசி ஆண்களுக்கு திருமணத்துக்கு பின் லைஃப் பார்ட்னர் உடைய ஹெல்த்திலும் பாதிப்பு, அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தம்பி தங்கச்சி இல்லை அக்கா அண்ணன் அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட அனைத்து பொறுப்புகளையும் கூட இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் ஒரு சுபம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் தன்னுடைய சக்தி என்ன என்பதை இவர்கள் தீர்மானித்து கொள்வது நல்லது. குறிப்பா வயதில் மூத்த பெண்கள், இந்த அத்தை சித்தி மாமி இந்த மாதிரி வரக்கூடிய பெண்கள் எல்லாம் இவர்கள்ட்ட ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் வந்து கேட்கும் பொழுது சில நேரத்தில் இவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அதனை செய்ய மறுக்கும் பொழுது அது ஒரு கோபமாக நிறைய இடங்கள்ல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இதுவே ஒரு சாபமாக அந்த பிரிவினையில் எல்லாம் வந்து நிற்கிறது. இதெல்லாம் அன்றாடம் மீனராசி ஆண்கள் நிறைய அந்த பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட acidity, gastric, back pain, leg pain, பின்னாளில் உடல் பருமனாவதனால் ஏற்படக்கூடிய ஆர்த்தோ ப்ராப்ளம் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இவர்களுக்கு காணப்படுகிறது. இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நீசமடைகிறது.
இதனால் குழந்தைகளை குறிப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பும் பொழுது, ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டு தொடர்பு, அந்த 9ஆம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக வருகிறது. அங்கு அவர்களுக்கு என்ன பழக்க வழக்கங்கள் ஏற்படுகிறது, அதெல்லாம் நம்ம கல்ச்சருக்கு ஹைஜீனிக்காக இருக்கிறதா, அதெல்லாம் நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி மனதளவில் இவர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சில நேரங்களில் கொஞ்சம் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகளையும் ஏற்படுகிறது. இவர்களுடைய ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களுடைய குழந்தைகளுக்குத்தான் பூரணமாக முழுவதுமாக போய் சேருகிறது. அது சேரட்டும், அது ஒரு விதத்துல நல்லது அப்படிங்கிற மாதிரி கூட இவர்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் இவர்களே இவர்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து நீசமடைவதனால் லாபத்தை எப்படி பிரிப்பது, யாருக்கு என்ன கொடுப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் இவர்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பிளான் செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் இவர்கள் ஒரு உச்சத்துக்கு வர முடியும். இவர்களுடைய விரையாதிபதினு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுக்கு அதிபதி சாட்டன் இவர்களுக்கு 8ஆம் இடத்தில் உச்சம். 12-8 தொடர்புங்கிறதே வந்து ஒரு விபரீத யோகம்னு சொல்லப்பட்டாலும் 8ஆம் இடத்தில் சாட்டன் அப்படிங்கிறது ஒரு கஷ்டம் முடிந்தால் அடுத்த கஷ்டம், முடிந்தால் அடுத்த கஷ்டம்னு தொடர்ச்சியா பிரச்சனைகளை கொண்டு வரும். அப்போ அந்த விரயத்தை செலவை இவர்கள் கண்ட்ரோல் செய்யலை அப்படின்னா அதற்குண்டான தொடர் கஷ்டங்களை அனுபவிப்பது, தொடர் தோல்விகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மீனராசிக்காரர்கள் அதிகம் காதல், காமம், லிவிங் டுகெதர், கேர்ள் ஃப்ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக உபயோகிக்கப்பட்டு பிறகு இவர்கள் கிள்ளி எறியப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த தோல்வியை நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் வெளியில் சொல்லிக் கொள்வதில்லை. அதன் பிறகுதான் இவர்கள் ஞான மார்க்கத்துக்குள் வரும் பொழுது இவர்களுக்குள் ஒரு தெளிவு வருகிறது. அதன் பிறகு இவர்களுக்கு அந்த ஒரு வெற்றி, அதன் பிறகு இவர்களுக்கு ஒரு பயணம், ஒரு ஞானம், அதன் மூலம் ஒரு தெளிவு, ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுகிறது. ஸோ இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாபத்தில் செவ்வாய் உச்சம். அப்போ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் முதலீடு செய்து கொண்டால் இவர்களுடைய கஷ்ட காலத்துக்கு அந்த இடமும் பூமியும் இவர்களுக்கு லாபமாக வந்து கை கொடுக்கும், இவர்களுடைய நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அப்போ தொடர்ச்சியா முருகன் வழிபாடு, மகான்கள் வழிபாடு இவர்களுக்கு நல்ல மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர இந்த மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வதன் மூலம் இந்த தேவையில்லாத அன்னெசரி டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இவர்களுக்கு தீர்ந்துவிடும். இதையும் தவிர இவர்கள் நம்பர் 3, நம்பர் 9 இந்த இரண்டு எண்களையும் லக்கி நம்பர்களாக உபயோகிக்கும் பொழுது ஒரு லக் ஃபேக்டர் இவர்களுக்கு ஃபேவரபிளாக ஒர்க் செய்யும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.